ஹலோ மக்களே, Sindhu Bhairavi next week new promo. Bhairavi எனக்கு வேணும்னா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். முதல்ல அவளை கடத்திட்டு போயிட்டு அவள் கழுத்தில் நான் தாலி கட்டி என்னை பொண்டாட்டியை நான் வச்சுக்கணுன்றாங்க. இப்படியே விட்டு வச்சிட்டேன்னா கண்டிப்பாக பைரவி எனக்கு கிடைக்க மாட்டா. அந்த ஆறுமுகம் எனக்கு கிடைக்கவும் விட மாட்டான். அதனால இந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேன்னா அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காமலே போயிடும்ன்றாங்க. இந்த வாய்ப்பு எனக்கு வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பைரவி வெளியே வரும்போது அவங்களுடைய முகத்தில் வந்து ஃப்ரீ அடித்து பைரவியை கடத்திட்டு போயிடுறாங்க சஞ்சய். என்ன மன்னிச்சிரு பைரவி, வேற வழி தெரியல, நீ எனக்கு வேணுன்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பைரவியை அங்கேருந்து கடத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல பைரவி அடைச்சி வச்சுருப்பாங்க. பைரவிக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு மயக்கம் தெரிஞ்சதுமே வந்து யார் என்னை கடத்தினதை விடுங்க விடுங்கன்னு எவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே சஞ்சய் வந்து அவங்களுடைய முகத்தை காட்டுறதில்ல. எப்படியாச்சும் பைரவி கழுத்தில் தாலி கட்டணும் தான் ரொம்ப குறிக்கோளோடு இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் தாண்டி பைரவி கழுத்தில் சஞ்சய் தாலி கட்டுவாங்களா? சஞ்சய் தான் தாலி கட்டுறதுன்னு தெரிஞ்சா பைரவி சஞ்சய் அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.